வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். இந்தியாவின் 78வது சுதந்திர தின விழா விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் உள்ள டிபிஓ மைதானத்தில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் உள்ள காந்தி சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சி பழனி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். டிபிஓ மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். உடன் மாவட்ட கூடுதல் ஆட்சியர், மாவட்ட காவல் தலைவர் திஷா மிட்டல், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வருவாய் அலுவலர் கலந்து கொண்டனர். இதனையொட்டி மூவர்ண கலர் பலூன்கள்,
Prestigious moment in welcoming our
சமாதான புறாக்களை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பறக்கவிட்டனர். அதன் பிறகு வாகனம் மூலம் காவலர்கள் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். இதனையொட்டி பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவ்விழாவில் இறுதியாக அரசு பணியில் சிறப்பாக பணியாற்றிய அரசு ஊழியர்களுக்கு பதக்கம், நற்சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
கண்காணிப்பாளர் திரு டி ஜோசப் அவர்கள். ஒட்டுமொத்த அணிவகுப்பை தலைமையேற்று நடத்துபவர் விழுப்புரம் மாவட்ட ஆயுதப்படை ஆய்வாளர் திரு எஸ் அமர்நாத் அவர்கள். அவர்களைத் தொடர்ந்து ஆயுதப்படை உதவி ஆய்வாளர் திரு பி சக்திவேல் அவர்கள் தலைமையிலான இசைக்குழு. திரு ஆ ராஜவேலு அவர்கள்.
முதலாம் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்துபவர் ஆயுதப்படை உதவி ஆய்வாளர் திரு பி சக்திவேல் அவர்கள். இரண்டாம் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்துபவர் விழுப்புரம் நகர காவல் நிலைய உதவி ஆய்வாளர் செல்வி இ பிரியங்கா அவர்கள்.